வாங்க உறவுகளை, இன்றைக்கி வந்து நம்ம என்ன பண்ண போகிறோன்னா BeefKolaUrundai. பாருங்கள், அதுக்கு நம்ம பீஃப் வாங்கிட்டு வந்தாச்சு. கைமாக்குன்னு வெட்டி தர சொன்னாலும் வெட்டி தந்துடுவாங்க. நம்ம வந்து குழம்புக்கு கிரேவிக்கு வாங்கிட்டு வந்ததில் இந்த மாதிரி பீஸ் சவ்வு இல்லாத நல்ல பீஸாக எடுத்து இந்த மாதிரி மிக்சி ஜாருக்குள்ளே போட்டு ஒரு 2-3 டேன் பண்ணால் போதும், சூப்பராக அரைஞ்சிரும். இதை அரைச்சிட்டு வந்து அடுத்த ஸ்டெப் பார்க்கலாம். இந்த மாதிரி டேன் இந்த மாதிரி அரைச்சிக்கோங்க. அரைச்சிட்டு பாருங்கள், இந்த மாதிரி இருக்கும் அரைச்சா. நான் இன்னும் கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கேன், அதையும் அரைச்சிட்டு வந்துடுறேன். இப்போ பாருங்கள், நம்ம கறியை சூப்பராக அரைச்சிட்டோம், நல்லா வடை மாதிரி பண்ணுறதுக்கு. இப்போ வந்து அந்த கறியை அரைச்சி அதே மிக்சி ஜாரில் மல்லித்தழை, 3 பச்சை மிளகாய், சின்ன வெங்காயம் இது எல்லாத்தையும் போட்டு இப்போ அரைச்சிட்டு வந்துடலாம். பாருங்கள், அரைச்சாச்சு. இது வந்து பொடியாகவும் நறுக்கி போடலாம். அதாவது வெங்காயத்தையும் பச்சை மிளகாயையும் பொடியாக நறுக்கி போட்டால் குழந்தைங்க கடிக்கும் போது நறுக்கு நறுக்குன்னு இருக்குன்னு பொறுக்கிட்டு இருப்பாங்க. அதனால் நான் வந்து அரைச்சி போட்டுருவேன். இப்போ அடுத்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட போகிறோம். இது நம்ம போன வீடியோவில் அரைச்சோம் இல்லையா, நம்மளே அரைச்சி இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. நான் இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை ஒரு மாதத்துக்கு வச்சுக்குவேன். உங்களுக்கு இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு எப்படி அரைக்கிறதுன்னு தெரியும்னா போன வீடியோவில் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு 3/4 ஸ்பூன் தான் போட்டிருக்கேன் நான். போட்டு இதை வந்து உப்பு மட்டும் போட்டு நல்லா கிளறி விட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து பொட்டுக்கடலை பவுட்ரு போடுவோம். இப்போ இதுலேயே நம்ம உப்புத்தூள் போட்டுக்கலாம் தேவையான அளவு. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டில் ஏற்கனவே நான் உப்பு போட்டு அரைச்சி வச்சுருக்கேன், அதனால் நான் அளவாக தான் போடுவேன். அதுக்கப்புறம் லைட்டாக இது வீட்டில் அரைச்ச பட்டை கிராம்பு மசாலா, பட்டை கிராம்பு ஏலக்காய் போட்டு இதை நல்லா ஒரு ஸ்பூனில் இப்படி கிண்டி விட்டுக்கலாம். பாருங்கள், இப்போ நல்லா கலக்கியாச்சு. இப்போ வந்து நம்ம இந்த பொட்டுக்கடலையை அரைச்சிட்டு வந்துடலாம் பவுட்ரு. பாருங்கள், பொட்டுக்கடலை எதுக்கு அரைச்சி போடுறோம்னா, கறி வெங்காயத்துலாம் கொஞ்சம் தண்ணி இருக்கும் இல்லையா, அந்த சத்தை ட்ரை பண்ணுறதுக்காக தான். இந்த மாதிரி நம்ம கைமா பண்ணி வச்சிட்டோம்னா தாராளமாக ஒரு வாரத்துக்கு வச்சு சாப்பிட்டுக்கலாம், கெட்டு போகாது, நல்லா இருக்கும். ஃப்ரிட்ஜில் வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ இதை நல்லா கலக்கி விட்டுக்கலாம்.
நம்ம கொஞ்சமாக தான் கறி போட்டோம். ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் பார்க்குறத விட நீங்கள் பண்ணும்போது தான் அந்த விஷயம் உங்களுக்கு புரியும். நிறைய கிடைக்கும், நிறைய கறி இருக்கிற மாதிரி தெரியும். நம்ம விருந்தாளியெலாம் வந்தாங்க அப்படின்னா இந்த மாதிரி ட்ரை பண்ணலாம். கறி குழந்தைகள்லாம் சாப்பிட்றதுக்கு ரொம்ப சிரமப்படுவாங்க. அப்புறம் பல்லில் அடைச்சிக்கும். குழந்தைகளுக்கும் வயசானவங்களுக்கும் இது நல்ல ஒரு உணவாக இருக்கும். நல்லா கலந்து விட்டுட்டு அவ்வளோதான். இது வந்து கோலா உருண்டை இப்போ வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுட்டு எப்போ வேணுமோ அப்போ நம்ம வந்து வறுத்து சாப்பிட்டுக்கலாம். அடுத்து ஒரு அரை மணி நேரம் விட்டுருங்க, அப்படியே அந்த மசாலாலாம் உள்ளே இஞ்சிக்கும். அதுக்கப்புறம் எப்பயும் போல் நம்ம பொரிச்சிக்கலாம். நான் வந்து நல்லா டைட்டாக ஒரு பிளாஸ்டிக்கோ இல்லைன்னா சில்வர் டப்பாலேயே போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுருவேன். ஒரு வாரத்துக்கு கூட நாங்கள் வச்சு யூஸ் பண்ணி சாப்பிட்ருக்கோம். ஆனால் எங்களுக்கு ஒரு வாரத்துக்குலாம் வராது, இது 3 நாளில் காலி பண்ணிடுவோம். நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும். இதை நான் பொரிச்சிட்டு அதுக்கப்புறம் காட்டுறேன் பாருங்கள். பாருங்கள், இந்த மாதிரி பால்ஸ் மாதிரி பிடிச்சி வச்சுட்டு அதுக்கப்புறம் எண்ணெயில் போட்டு போட்டு சிம்மில் வச்சு வறுக்கணும். சிம்மில் வச்சு வறுத்தா தான் உள்ளே இருக்கிற கறியெல்லாம் நல்லா வேகும். நான் வந்து இன்றைக்கி ஒரு பாதியை தான் வறுக்க போகிறேன், இன்னொரு பாதி நாளைக்கு தான். இப்போ பாருங்கள், இது எண்ணெயில் போட்டு வறுத்துட்டு வந்துடலாம்.
ம்.
பாருங்கள், இந்த மாதிரி சிம்மில் வச்சு வறுக்கணும். அப்போ தான் உள்ளே இருக்க கறியெல்லாம் நல்லா வேகும். சிம்மில் வச்சு அப்படியே வறுக்கலாம். நல்லா நல்லா பொன்னிறமாக, இப்போ தான் லைட் பொன்னிறமாக வந்திருக்கு. நல்லா பொன்னிறமாக வந்தோடனையும் எடுத்துடலாம். பாருங்கள், இப்போ பாருங்கள், நல்லா பொன்னிறமாக வந்துருச்சு. இப்போ நம்ம எடுத்து தட்டில் போட்டுக்கலாம்.
ம்.
ஒரு தடவை எடுத்தாச்சு. இப்போ அடுத்த தடவை மறுபடியும் போட்டிருக்கேன். இதையும் அதே மாதிரி வறுக்க போகிறேன். பாருங்கள், இப்போ வந்து நம்ம கோலா உருண்டையை பூரா வறுத்தாச்சு. இது வந்து சிக்கன் கோலா உருண்டை, மட்டன், பீஃபு, இதில் சோயாவில் கூட செய்யலாம். எல்லா கோலா உருண்டையும் இதே ஸ்டைலில் தான், இதே மாதிரி தான் அரைச்சி இதே மாதிரி தான் செய்யணும். சூப்பராக இப்போ வந்து கைமா வடை, கோலா உருண்டை எப்படி வேணாலும் சொல்லலாம், ரெடி ஆயிருச்சு. ஃபுல் வீடியோ பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள் உறவுகளை. வாங்க கோலா உருண்டை சாப்பிடலாம்.